மக்களே வணக்கம். எல்லாருக்கும் லவ் சிம்பிள் அப்படின்னா எப்படி இருக்கும்னு தெரியும். அதாங்க ஹார்ட்டின் சிம்பிள். அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா இலை மாதிரி இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிராயிங்க்கு பதிலாக இந்த சிம்பிள் போடுவாங்க. இது வந்து ஹார்ட் தானே, ஹார்ட்டின் சிம்பிள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்டுக்கு ஹார்ட் டிராயிங் போடுறது போல் இந்த சிம்பிள் போடுவாங்க. ஹார்ட் எப்படி இருக்குது, ஆனால் இந்த சிம்பிள் எப்படி இருக்குது, ஏன் இதை போடுறோம் அப்படின்னு யாராச்சும் கேட்டது உண்டா? ஒன்றும் இல்லை, I love யூன்னு சொல்லி இந்த டிராயிங்கை போடுறாங்களே, அவங்களுக்கு கூட இந்த இது விஷயம் தெரியாது. ஹார்ட் எப்படி இருக்குது, ஹார்ட்டின் சிம்பிள் வேறு சைஸில் இருக்க, எதனால் வேறு ஷேப்பில் இருக்க, எதனால் அப்படின்னு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். ஹார்ட்டின் சிம்பிள் எப்போ உருவாகுதுன்னா இரண்டு இதயங்கள் இணையும் பொழுது அது வந்து ஒரு ஹார்ட்டின் இலை போன்ற ஷேப்பில் வரும். அதுக்காக தான் இந்த ஹார்ட்டின் சிம்பிள் வைக்கிறாங்க. ஒரு ஹார்ட் சிம்பிளுக்காக இந்த ஹார்ட்டின் சிம்பிள் போடக்கூடாது, சரிங்களா? ஹார்ட்டு வேறு, ஹார்ட்டின் சிம்பிள் வேறு. ஹார்ட்டின் சிம்பிள் போட்டிங்கன்னா இரண்டு இணை இதயங்கள் இணைந்ததாக அர்த்தம் தரக்கூடியதுக்கு தான் ஹார்ட்டின் சிம்பிள் போடணும், சரிங்களா? இந்த விஷயம் லவ் பண்ணுறவங்களுக்கும் தெரியாது, பண்ணவங்களுக்கும் தெரியாது, பண்ண போகிறவங்களுக்கும் தெரியாது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.